பேங்க்ல நம்ம தங்க நகைகள் அடமானம் வைப்போமா, அதுக்கு இப்போ ரிசர்வ் பேங்க் சார்பாக புதிய ரூல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல முக்கியமான சில வகைகளை நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கிறேங்க. முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு வருஷத்துக்கு நம்ம அடமானம் வைப்போம், ஒரு வருஷம் கழிச்சு நம்ம இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டி மறு அடமானம் வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த ரிசர்வ் பேங்க் ரூல்ஸ் படி இந்த ஒரு வருஷம் ஆயிட்டாலே அசலும் வட்டியும் சேர்த்து கட்டி அடுத்த நாளைக்கு தான் மறு அடமானம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அது நிறைய நடுத்தர மக்களுக்கு பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ வந்து ஒரு புதுவிதமான ஒன்பது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் தொண்ணூறாயிரம் ரூபா வரைய நகை கடன் வாங்கிக்கிறலாம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள நகைகளுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வரைய தான் நம்ம நகை கடன் வாங்க முடியும். வைக்க போற நகைகளுக்கு இது எங்களுடைய நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எவிடன்ஸ் வேற சப்மிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. தங்க நகைகளுக்கு மட்டும் இல்லாம வெள்ளி பொருட்களுக்கு கூட நீங்க நகை கடன் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுவிதமான ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க ரிசர்வ் பேங்க். இந்த மாதிரி ஒரு ஒன்பது விதமான புதிய வழிமுறைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க ரிசர்வ் பேங்க் சார்பா தங்க நகை கடன்களுக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம லோக்கல்ல உள்ள பேங்க்ல போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம். முக்கியமான சில விதிமுறைகளை நம்ம சொல்லியாச்சு.